என்ன பண்ணுற?
டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் உனக்காக.
ஓணம்.
ஸோ எப்படி இருக்கும்னு தெரியல.
அடி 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 அடி.
அவங்க மேக்கப் பண்ணுறது தான் கைஸ் ரொம்ப நேரம் ஆகும்.
மேக்கப்பே இன்னும் போடல, ஜுவல்ஸ்
இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல, இப்போ தான் இதெல்லாம் மாட்டிக்கிட்டு
மாட்டிட்டேன். பரவாயில்ல, கொஞ்சம் போட்டால் போதும் மேக்கப்லாம்.
பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம்
போய்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தான் போடணும்.
இல்லை இல்லை, பண்டிகை இன்னைக்கு.
நாளைக்கு. நாளைக்கு. ஓ, குட்டை பாவாடை போடுறீ, உனக்கு அழகாக இருக்குது. பாவாடை தாவணி தான் இது ரெண்டு எல்லாமே தான். ஓகேவா?
என்ன டல்லா இருக்க?
இப்படி மூச்சு பேச்சே காணோம். சூடு உள்ள தூங்கினா சரிதான். வா.
அப்பா எப்பா அம்மா அம்மா.
உள்ளதான் விட்டு போனோமா வெளில விட்டு போனோமாடி, ஆளே காணோம்.
ஐயோ ஐயோ, எங்க ஷீரோ?
சரி இந்தா. ஓகே, நான் இல்லை நினச்சேன்.
ஷீரோ அச்சிலி பட்டுண்ணே ஷீரோ தங்கம்.
ரெண்டையும் வாங்கி தரேன். சீரக வேறு சீக்கிரம் பார்க்குது. இந்தா.
எப்பா இப்போதான் வந்திருக்கோம். அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகணும். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன். என்ன குட்டி ட்ரெஸ்ஸு அழகாக இருந்தது, நான் பார்த்தேன். அழகாக தைச்சிருந்தாங்க. எனக்கு நான் வந்து இது நான் சொல்லணுன்னே நினச்சேன். நான் வந்து 1 மினிட் இருங்க காட்டுறேன். லைட்டு கம்மியாக இருக்குமா?
இன்னும் இல்லை.
ஓகேவா? பார்த்தீங்கன்னா நான் சாரீ வாங்கினேன். எப்போ தெரியுமா? ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன் சாரீ. ஆனால் நான் அதை அப்படியே புதுசாக வச்சபடியே தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் கொடுத்துட்டேன். நான் பேசுகிறத அவர் அப்படி ரசித்து பார்க்குறாரு. கடையில் கொடுத்தேன். அவங்க வந்து ஓணம் தேய்ங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு வருஷம் ஆச்சு அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்தே. அவங்களும் தைப்பாங்க தைப்பாங்க தைப்பாங்கன்னு பார்த்தா ஓணமே வந்துருச்சு பக்கத்தில். அதுக்கப்புறம் சொன்னேன், அக்கா ஓணம் வரப்போகுது, ஸோ தைச்சிருங்க அப்படின்னு. எப்படி வேணும்னு கேட்டாங்க.
நான் போன வாட்டி சாரீ ட்ரை பண்ணேன். அதனால் இந்த வாட்டி எனக்கு சாரீ வேணாம். அந்த சாரியில் எனக்கு பாவாடை, ப்ளவுஸு, தாவணி இந்த மாதிரி தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனால் இவ்வளோ தைச்சது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லோட 800 ரூபாய் இருக்குது. 800 ரூபாய் எல்லாமே சேர்த்து இப்போ நான் போய் கொடுத்துட்டு வந்தேன். அது ஒன்று. இந்த ஓணம்க்கு பூ வாங்கினேன். என்னடா இது பூ, இதில் ஒரு பூவான்னு கேட்காதீங்க. ஒரு முழம் 50 ரூபானா. சரிக்கா கொடுக்கான்னு. ஆல்ரெடி இந்த பூவே தள்ளி தள்ளி தான் கட்டி வச்சுருக்காங்க. அது ஒன்று. இந்த பூவை பாருங்களேன், எவ்வளோ மெலிசாக இருக்குது. பத்தவே பத்தாது. நான் பண்ணுறது இது ஒரு 50 ரூபா. எவ்வளோ குட்டியாச்சு? 850 ரூபா ஆச்சு என்ன ஓணம்க்கு மட்டுமே. ஓகே, ப்ளவுஸு இந்த ப்ளவுஸ்லாம் நான் போட்டு ப்ளவுஸ்லாம் போட்டுட்டு காட்டுறேன். இந்த வாட்டி வந்து ப்ளவுஸ்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி தைச்சிருக்கேன். பஃப் கை வச்சு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷீரோவை பார்க்குறீங்களா? நான் பேசுகிறத எப்படி உன்னிப்பாக கேட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்களேன். உன்னிப்பாக கேட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்களேன். எதுக்குடா அப்படி பார்க்குற? கடிச்சு சாப்பிடுங்க பாரு. ப்ளவுஸு தென் அப்புறம் இது வந்து நம்மளுடைய பாவாடை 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 ப்ளவுஸு, அதுக்கப்புறம் வந்து தாவணி. இது மூணுமே இருக்குது. இன்னைக்கு நம்ம இதை போடுறோம். ஓகேவா? இன்னைக்கு போடணும். போட்டு முடிச்சுட்டு எல்லாம் பார்க்கலாம். கம்மிங் ஜூனில் ரீல்ஸும் வரும், கண்டிப்பாக பாருங்கள். ரீல்ஸ் வந்த பிறகு இந்த விலாக் வருமா, இல்லை அது வந்த பிறகு இந்த விலாக் வருமான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு தெரிஞ்சு ரீல்ஸ் வந்த பிறகு தான் இந்த விலாக் வரும்னு நான் திங்க் பண்ணுறேன். ஓகே, அப்படியே நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. என்னோடது இந்த காஸ்டியூம் தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். எப்படி இருக்குது சொல்லுங்கள். போட்டுட்டு வந்த பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மெயினாக குளிக்கணும், குளிச்சுட்டு வந்து போடணும். ஓகே,
பார்த்தீங்கன்னா அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.
இது தாவணி தாவணி.
தாவணி பாவா.
அதுக்கப்புறம் தாவணி ரிமூவ் பண்ணிட்டு கூட நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகே,
ஸோ நம்மளோட காஸ்டியூம் பார்க்கணுமா? ஒயிட் சட்டை, கோல்டு வேட்டி இருக்குது கீழே.
கீழே நம்மளோட ஷீரோவும் இருக்கான்.
எங்களோட ரெண்டு பேர் காஸ்டியூம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
கீழே காட்டு ஃபுல்லாக என்னோட பாவாடை.
ஓகேவா?
Okay okay.
தள்ளி போங்க.
ஓகே, கிளம்பு சீக்கிரமாக பார்ப்போம். எங்கே போகிறோம் அப்படின்றது தான் வீடியோ. எங்கே போய் ரீல்ஸ்லாம் பண்ண போகிறோம் அதுக்கான கொஞ்சம் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். காட்டுமா அந்த பையில் இருக்கிறதெல்லாம். ஸோ பாருங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ எங்கே போய் எப்படிலாம் ரீல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்ப்பீங்க. ஓகேவா? பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாம் போடுவாங்க. எப்படி போடுறாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். கேரளா ஓமனக்குட்டி.
ஓமன பெண்குட்டி. ஜாஸ்தி பேசினா அது என்னதுமா? ஜாஸ்தி பேசினா அடிப்பேன் உன் முட்டியா.
என்ன ஓமனக்குட்டி ரெடி ஆகிட்டீங்களோ?
அம்மா இங்க வாயேன், இதை போட்டு கொடுக்குறேன் கழுத்துல.
ஓகே பார்ப்போம் ரெடி ஆகிட்டு.
காதல் காதல்
என்ன கதகளி பரதநாட்டியம்லாம் ஆடுது.
வா.
அவங்க மேக்கப் பண்ணுறது தான் கைஸ் ரொம்ப நேரம் ஆகும்.
மேக்கப்பே இன்னும் போடல, தான் மாட்டிட்டேன்.
இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல, இப்போ தான் இதெல்லாம் மாட்டிக்கிட்டு.
பரவாயில்ல, கொஞ்சம் போட்டா போதும் மேக்கப்லாம்.
இங்கே பாரு என்ன.
எதுக்கு நமக்கு ரொம்ப ரீல்ஸ், சரி ரொம்ப மேக்கப். என்னம்மா
ஓகே ஓகே, ரெடி ஆகும் ரெடி ஆகும். கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகுனா நல்லாயிருக்கும்.
சீக்கிரமா நான் மிஷின் வாங்கி கொடு எனக்கு.
இது கூடம்மா. ஓகே, ரெடி ஆகிட்டு பார்ப்போமா? ஓகே, போட்டுட்டியா? காட்டு.
ஐலைனர் மட்டும் வைக்கணும், வளையல் போடல.
ஓகே ஓகே, போட்டுக்கோ, எல்லாம் போடு.
இது முறிஞ்சிருக்கு, நீ தான் வந்து எடுத்துடணும்ப்பா.
இங்கே பாருங்க வளையல் போட்டுக்கோ.
கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏய் எடாத.
ஃபைனலாக நம்ம வந்து கிளம்பிட்டோம். எப்படி இருக்கு சொல்லுங்க.
எல்லாம் எடுத்துட்டியா? சீப் வேணாம்ல?
வேணாம், நல்லா இருக்குல்ல? அழகா தைச்சிருக்காங்க ட்ரெஸ்ஸு.
ரெடி ஆயாச்சு. காஸ்டியூம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ எப்படிலாம் ரீல்ஸ் எடுக்கிறோம், என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்ப்பீங்க.
ஓகேவா போகலாம். எல்லாரும் பயந்துடாதீங்க, ஏன்னா வந்து சும்மா கொடுத்தாங்க போட சொல்லி, போட்டுக்கோ அப்படி சொன்னாங்க. சரி அதனால
உங்க கண்ணாடியை எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல, அந்த எந்த கண்ணாடியா இல்லை?
வேணாவா.
இதெல்லாம் சாரி.
லொக்கேஷன் தேடி போய் எந்த லொக்கேஷன் நல்லா இருக்கும்?
என்ன பண்ற?
டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் உனக்காக.
ஓணம் பாட்டுக்கு.
ஸோ எப்படி இருக்கும்னு தெரியல.
அடி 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 பிடிச்ச
ரோட்டில் வந்து என்னென்னமோ பண்ணிட்டு கிடக்குறேன்.
யார் வீடுன்னு வேற தெரியல. யாருன்னா பார்த்தாங்கன்னா அடி.
யாராவது அடிச்சு துரத்துறதுக்குள்ளே கொஞ்சம் பட்டுன்னு போயிடலாம்.
என்ன பண்ற?
எடுத்துட்டு இருக்கோம் வீட்டுக்கு போகிறதுக்கு. செம்மையாக ரீல்ஸ்லாம் எடுத்தாச்சு. மகிழ்ச்சி எந்த அளவுக்கு
பாட்டு ஆனா அந்த அளவுக்கு கிடைக்கலல்ல.
கிடைச்ச அளவுக்கு எங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு நாங்கள் எடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரம் வரும் பாருங்க.
அந்த அளவுக்கு ஆனா எங்களுக்கு பாட்டு கிடைக்க மாட்டேங்குது.
காஸ்டியூம் கஷ்டப்பட்டு வாங்கணும், ஆனால் பாட்டு தான் அந்த அளவுக்கு எடுக்கல.
முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஃபோட்டோலாம் நல்லா எடுத்திருக்கோம்.
இன்ஸ்டால போடுவோம். பசங்க கஷ்டப்பட்டு எடுக்கணும் தானே.
எடுக்க மாட்டோம் பாருங்க. மாட்டி மாட்டி தான் வச்சான். அது ஒன்றை தான் கட்டிட்டு இருக்கிறேன். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. ஆமா பார்ப்போம். கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி செருப்பை முன்ன கழட்டிக்கலாம்ப்பா. இந்த ஷூவை போட்டுட்டு
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஷீரோ என்ன பண்றான்னு தெரியுமா?
தொங்குறான் அப்படியே
நான் ஷீரோ தனியா இருந்த போல ஜாலியா. ஷீரோப்பா, சரி சரி, அங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டானா பெட்டு மேலேயே வந்துடுவான் போல.
உட்காரான். தூக்கலனாலும் அவனே ஏறி வந்து உட்காந்துக்குவான்.
எதுக்கு? ஆமா,
நீ என்ன தூங்குறது தூக்குறது அப்படின்னு.
அவர் அந்த மாதிரி தொங்குனாருன்னா நாங்க தூக்கணும்னு அர்த்தம். ஷீரோ என்ன பண்றீங்க?
ஓகே பார்ப்போம். ஆமாம் ஜூஸ் குடிக்கலாமா?
பாப்போமா?
டயர்டாயிட்டோம்.
காட்டு.
ஊற்றிக்காதன்னா மேலே மட்டும் இந்த கரைப்பட்டுரும்.
ட்ரெஸ்லாம் மாற்றணும். மாற்றிட்டு வந்து
காட்டு இந்தாடா. நீ சரி கீழே ஊற்றிட போகிறோம்.
ஓகே,
ஏண்டிம்மா
ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்து பார்க்கலாம்.
எதையும் எடுத்து கொட்டிடாத என்ன செய்வோம்?
ஐயோ முடியல.
ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்று கழட்டி வைக்கிறாங்க காய்ஸ். டயர்டாயிடுச்சு அவங்களுக்கு. சரி நம்ம பார்ப்போம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். ஸோ வீடியோ அப்லோட் பண்ண
பார்க்காதவங்கெல்லாம் போயிட்டு ரீல்ஸ் பாருங்க. ஓகேவா?
அப்போ தான் தெரியும்.
எப்படியோ நம்ம வந்து அப்பதான் தெரியும். ஏன்னா நம்ம எப்படியோ இது போட்டுடல, எடிட் பண்ணிட்டு நான் போட்டுருவேன்.
பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் காய்ஸ்.
எப்பா
எவ்வளோ பூ வாங்கிட்டு வந்தோம் தெரியுமா?
காதல் கதகளி கண்ணனே.
இங்கே பாருங்க.
அழகா இருக்கா? எனக்கு ஆனா இந்த பூ ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்னு எங்க?
அது இல்லை, அது இன்னொன்று இருக்கும்.
சரி சரி, எப்படிலாம் இருந்ததுன்னு சொல்லுங்க.
ஓகே, ஒன்றா கழட்டி
ரீல் பார்க்காதவங்க இன்ஸ்டா ஐடிலையும் இருக்கு, வேற என்ன யூடியூப்லேயுமே ஷார்ட்ஸ்ல விட்டுருக்கேன், போய் பாருங்க.
ஒன்றா கழட்டி ஒன்றா கழட்டி அழகாக பூ போல் இதில் வை பார்ப்போம் அந்த பாக்ஸில்.
வைக்கிறேன். நிறைய பேர் என்ன தெரியுமா கேட்டிருந்தாங்க என்கிட்ட, இந்த பாக்ஸ் எங்க வாங்குனீங்க, எவ்வளோ ப்ரைஸ்ன்னு கேட்குறாங்க.
ம் ம்
நான் இது வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, ஸோ எனக்கு எங்க வாங்கினேன்னு கூட ஞாபகம் இல்லை உண்மையாலுமே. இது இங்கே வாங்கினா மும்பையில் வாங்கினான்னு கூட தெரில தானே, இது எங்கே வாங்கணும்னே நாங்கள் தெரியல.
ம்
ஆனால் வந்து
பூ பார்த்தீங்களா அழகாக இருக்குது. கண்ணாடி வளையல் பாருங்களேன், அழகாக இருக்குல்ல பூ பார்த்தீங்களா?
நான் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட்லாம் சொல்லியிருப்பேன். தெரியாமல் நம்மளும் எதுவுமே சொல்லக்கூடாதுல்ல.
இந்த பூ பாருங்களேன், அழகாக மொட்டாக இருக்குது. ஸோ இதான் ஒரிஜினலாகவே பூ வாங்கணும், அவ வைக்கல.
பார்த்துருப்பாங்க.
இருந்தாலும் இவ வந்து இந்த பூ
அது அந்த அக்கா என்ன பண்ணாங்க, தள்ளி தள்ளி கட்டியிருந்தாங்க. அதை என்னால் இப்படியும் வைக்க முடியல, இப்படியும் வைக்க முடியல, இப்படி வச்சாலும் தெரியல, இப்படி வச்சாலும் தெரியல. அந்த பூ எதுக்குன்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி இதுவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதுவே வச்சுக்கலான்னு வச்சேன். வேற ஒன்றும் இல்லை.
ஓகே பார்ப்போம், அவங்க கழட்டட்டும்.
ஜுவல் செட் தெரிஞ்சிருந்தா ரேட் நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். எனக்கு தெரியல, நான் தான் சொல்ல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவ்வளோதான். ட்ரெஸ் மட்டும் மாற்றிட்டு வந்து உங்களை பார்க்குறேன்.
ஓகே, எல்லாம் வச்சுட்டியா?
இது ஒன்று மட்டும் நீ தான் கழட்ட முடியும்.
ஏன்
அது நீ எனக்கு நிற்கலன்னு முடிச்சு
நான்லாம் கழட்டுறதுக்கு இங்கே வேறு ஈஸியாக கழட்டி சட்டையோட நிற்கிறேன். உனக்கு என்ன, உனக்கு காட்டு
இது நிற்கல. இது வந்து எனக்கு கையில் போடுறது. நான் எனக்கு இது நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். இது நிற்கலைன்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் எனக்கு ரொம்ப இதாக
கழுத்து காட்டு கிட்டவா.
அதனால இறுக்கி போட்டுருக்காங்க. அப்பா எம்மா கோல்டு கம்பல் கொடுப்பா, காதே வலிக்குதுப்பா. ட்ரெஸ்ஸு என்னோடது வந்து ஆஃப் சாரி, ஓகேவா? சாரி கிடையாது, ஆஃப் சாரி நான் போட்டிருந்தது. அழகாக தைச்சிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எல்லாம் இருந்த இடத்துலயே மறுபடியும் வச்சுக்கணும். இல்லை அப்படியே வச்சிடலாமா?
ஆஹா, அப்படி சுத்திய வை. இந்த வளையல் மட்டுமே எவ்வளோ குட்டி? 80 ரூபாய் நான் ஓதுச்சு. ட்ரெண்டு இருக்கும் போது வாங்கினேன், ட்ரெண்டே முடிஞ்சிருச்சு, இப்போ தான் போடுறேன்.
போடுன்னாலும் போடல, டைமே கிடைக்கல போடுறதுக்கு. அதனால அப்படியே எப்படி போடுவாங்க வளையல்காரங்க.
ஓகே, நான் வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உங்களை பார்க்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் வந்து மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கேமராவில் இருக்கிறது எல்லாத்தையும் ஃபோனுக்கு
ஃபோன்ல இறக்கணும்,
இறக்கி எடிட் பண்ணுவாங்க மேடம். ஸோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா?
பார்க்கலாமா?
பார்ப்போம்.
No no no.
ஷீரோ
என்ன பண்ற?
லேப்டாப்ல இருந்து அவளுக்கு ஏற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் எடிட் பண்ணுவாங்க.
ட்ரெஸ் மாத்தியாச்சு. ஓகே, அப்புறம் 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 பார்க்கலாம் என்னென்ன நடக்குது, ஏது எது நடக்குதுன்னு. பசிக்குது. என்ன சாப்பாடுன்னு கேட்டால் பீட்ரூட் சாதமா, சரி பொரியலாச்சும் என்னன்னு கேட்கலான்னு கேட்டால் அதுவும் பீட்ரூட் பொரியலா. என்னங்க இஸ்கி இஸ்கி என்று கேட்கிறது. ஓகே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாதமா பீட்ரூட் பொரியலாம். நான் வந்து லேஸ் பாக்கெட் வேறு எடுத்திருக்கேன். ஸோ இன்னைக்கு இதுதான் டிஷ்ஷு. நான் லேஸ் பாக்கெட் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணால் இவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். இப்போ இந்த கவர் சத்தத்தை மட்டும் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. வரான் பார்த்தீங்களா? கவர் சத்தம்னா அவன் வருவான். ஏன்னா அதில் ஏதாவது சாக்லேட் இருக்கா? அப்படியே பிடுங்கிட்டு போயிடுவேன். போ, கீழே போச்சிடோ. இதுதான் நம்ம இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இதுதான் நம்ம இன்னைக்கு சாப்பிடணும், வேற வழி இல்லை. ஓகே, அவங்க தான் வந்து ஊட்டி விட சொல்லியிருக்கேன், எடிட் பண்ணணும் நான். பார்க்கலாம். என்னம்மா என்ன பண்ற?
சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
பீட்ரூட் சாதம் பீட்ரூட் பொரியல் வச்சு இப்படி கொல்ற.
கொஞ்ச நாளைக்கு தான் சாப்பிடணும் நீலாம்.
டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதனால தான் பீட்ரூட் கேரட் இந்த மாதிரி காய்கறி நிறைய எடுத்துக்க சொல்லியிருக்காங்க.
இல்லாமல் சாப்பிடுவோம். எனக்கு தான் காய்கறிலாம் ரொம்ப பிடிக்கும். இப்படி நான் மூஞ்சி சொல்லுறேன்.
பிடிக்கும், எல்லாமே பீட்ரூட் மயமாக இருந்தா எப்படி?
வா, அதான் நல்லதா இருக்கும்.
இது கூட ஒரு சிக்கன் தொக்கோ இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் கொஞ்ச நேரத்தில். வா,
ஆ
அதான் சிப்ஸ் இருக்குல்ல, சாப்பிடு.
அழகாக செஞ்சுருக்காங்க. பீட்ரூட் சாதம் பிடிக்குமா?
இது சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு வரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பால், அப்புறம் வந்து பழம், அப்புறம் முந்திரி இதெல்லாம் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்ல, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது டைம் டேபிள் ஓகேவா, எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணுறோம். அதனால் சாப்பிட்ட உடனே பால் காஃபிலாம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்படியே போக போக பார்க்கலாம். குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்படியே தர, அப்படியே சாப்பிட்றியா? டக்குன்னு சொல்லு, வேணுமா வேணாவா?
வேணும்னா என்ன பண்ண போகிறேன், வேணாம்னா என்ன பண்ண?
சாப்பிட்டு தான் அவனை, வேற வழியில கட்டாய் நங்கு நங்கு கொட்டி வந்தா சாப்பிடு. புடி புடி சாப்பிடு புடி.
எனக்கு வயிறு ஃபுல்லாக தானே இருக்குச்சு.
அப்படிதான் இருக்கணும். அதான் எனக்கே தெரியல.
நான் ரொம்ப நேரம் வேக வச்சதுனால பெருசாக வந்துட்டுக்குதா.
அங்க வருடி, இது பாக்குறடி முட்டை.
என்ன தம்பி கொஞ்சம் கொடு.
நீ சாப்பிடு பாப்பா, அவனுக்கு நான் தரேன்னு சொல்லிட்டேன்.
உலகத்தில் யாருன்னா இவ்வளோ பெரிய முட்டை பார்த்துருக்கீங்க? எவ்வளோ பெரிய முட்டை, உண்மையாலுமே செம பெருசாக இருக்குது இந்த முட்டை.
நீ உந்த சாப்பிட்டுனா
இங்கே பாருங்க, செம பெருசாக இருக்குது. சாப்பிட்டு வந்துடுறேன்.
போட பாப்பா.
இப்போ எங்கே போகிறோம்?
எங்க நாம போ
எங்கள் வீட்டுக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறோம். சரி போயிட்டு பார்க்கலாமா? போர் அடிக்குது. தாயபாஸ் விளையாட போகிறோம், போகலாம். அது வந்து எங்கள் பாட்டி வீடு. இப்போ எங்கள் வீட்டுக்கு போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா vlog எடுக்கணும் அப்படின்றதே ஒன்று மறந்துட்டோம். மறந்துட்டு சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு எல்லாமே முடிச்ச பிறகு vlog எடுக்கிறோம் வீட்டுக்கு போகும்போது.
வந்துட்டோம்.
ஸோ எங்களோட vlog இன்னைக்கு வந்து வீட்டுக்கெலாம் போகணும், ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் vlogல வந்து அது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் வந்து ஓணம் செலப்ரேஷனாக நாங்கள் நல்லாவே பண்ணோம், சூப்பராகவே இருந்தது. எங்களோட ஓணம் ட்ரெஸ் நல்லா இருந்துச்சான்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா குட்டி? வீட்டுக்கு போகலாமா?
ம்
வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு பார்க்குறேன். நான் உங்களை பார்க்குறேன். வீட்டுக்கு போயிட்டு பார்க்குறேன்னு சொன்னதான் அதோட, ஆனால் முடிக்கவே இல்லை. நான் அதோட இது எடிட் பண்ணாதான் நான் எப்போவுமே முடிக்கிறதா இருக்குது வீடியோ. சரி ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
என்ன சாப்பிட்டீங்களா?
ஓகேவா? எப்போவுமே லாஸ்ட் வீடியோ ஸ்டார்டிங் வீடியோ போடுறதே இல்லை, இதுக்கப்புறம் எடுக்கணும் கண்டினியூஸாக. ஓகே, பாய்.